Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பெனிஃபிட் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது சேனலை இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படியும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 18ஆம் தேதி 2024ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 4ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்று தினம் 6ஆம் இடத்துல சந்திர பகவான் காலை 8:36 வரை இருக்கிறாருங்க. அதன் பிறகு 7ஆம் இடத்திற்கு வந்து குருவுடன் சேர்ந்து குரு சேர்க்கை யோகம் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்பு மிகப்பெரிய யோகமான ஒரு அமைப்புங்க. இந்த மாதிரி அமைப்பு காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நல்ல ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. எந்த வகையில் உங்களுக்கு ஒற்றுமை கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் உங்களை நன்றாக புரிந்து கொண்டு அமைதியாக அவரவர் வேலைகளை பார்த்து கொண்டு உங்களுக்கு தேவையான உதவிகளும் செய்து தருவாங்க. எனவே அந்த மாதிரி குடும்ப ஒற்றுமை உங்களுக்கு வேற லெவலில் இன்னைக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமைவதன் காரணமாக நல்ல வளர்ச்சியை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. வளர்ச்சி கூடக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. குறிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு உங்க அலுவலக பணிகளில் நீங்க கேட்ட சலுகைகள் எல்லாமே கிடைக்குங்க. அதனால உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கு உத்தியோகத்துல, அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா அழுகிற குழந்தை தான் பால் குடிக்கும். அதனால நீங்க உங்களுக்கு வேண்டியதை நீங்க தான் கேட்கணும். மற்றவங்க வந்து அவங்க பிஸியில வந்து அவங்களுக்கு உண்டானதான் பார்த்துக்குவாங்க. உங்களை பத்தி அதிகமாக யோசிக்க மாட்டாங்க. நீங்க புரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுக்கு என்ன வேணுங்கிறத யோசிச்சு அந்த சலுகைகள் எல்லாத்தையும் உங்க ஆஃபீஸில் நீங்க கேட்டு வாங்குங்க. அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை இருக்குங்க. ராஜ யோகம் கூடி வந்துள்ளது. மிகப்பெரிய நன்மைகள் அதன் மூலமாக உங்களுக்கு இருக்கிறது. ஆரோக்கியம் எல்லா வகையிலும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருங்க. அதனால உங்களது தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபாரிகளுக்கு அற்புதமான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. தொழில் ரீதியாக நீங்க நிறைய விஷயங்களை புதிதாக ட்ரை பண்ணலாம். வருமானம் உங்களுக்கு திருப்திகரமாக போதுமானதாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களது குழந்தைகளுக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கல்வி பயிலக்கூடிய வயதில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சிறப்பான கல்வியை உங்களால் இப்பொழுது கொடுக்க முடியும். உங்களது பிள்ளைகளுக்கு என்ன தேவையோ அவர்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும்னா அதுக்கு உண்டான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. அதனால அங்கே உடல் ஆரோக்கியம் இம்ப்ரூவ் ஆகும். உங்கள் குழந்தைகளுக்கு ஏதாவது திருமணங்கள் நடத்தணும், சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அந்த சுபகாரிய எண்ணங்கள் எல்லாம் நீங்கள் சிறப்பாக செய்து உங்கள் குழந்தைகளை சந்தோஷப்படுத்துவீங்க. நீங்களும் அதன் மூலமாக பூரிப்படையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. உங்களது வீட்டில் யாராவது திருமண வயதில் இருக்காங்க அப்படின்னா இப்பொழுது சுபகாரிய யோகத்துக்கு நீங்கள் வந்து ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. நீங்கள் திருமண ஏற்பாடுகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ நீங்கள் மற்ற நாள் மாதிரி இல்லைங்க. உங்களுக்கு இப்போ சிறப்பான ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கிறது. திருமணத்திற்கான நேரம் வந்திருக்கு. அதனால இப்போ நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை அமையும். ஸோ அதை பயன்படுத்தி கொண்டு உங்களது வீட்டில் வந்து மங்கள ஓசை கேட்பதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் தாராளமாக செய்து நல்லா சந்தோஷத்தை அனுபவிக்க முடியுங்க. மனதில் சின்ன சின்ன குழப்பங்கள் இது வரைக்கும் இருந்து வந்திருக்கலாங்க. ஆனால் அந்த குழப்பங்கள் எல்லாமே இப்பொழுது உங்களை விட்டு ஓடிவிடும். அதனால மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. உங்களது சொந்த பந்தங்கள் மூலமாக நல்ல சாதகமான சூழ்நிலை உண்டுங்க. குறிப்பாக உங்களது தாய்வழி மாமா போன்ற உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலமான நல்ல பெனிஃபிட்டான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. மனதளவில் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு இறுக்கத்தோடயே இருக்கிறனால இருந்திருந்தீங்க அப்படின்னா அந்த இறுக்கத்திலிருந்து நீங்கள் வெளியே வர முடியுங்க. மனதில் கவலைகள் நீங்கி உங்களுக்கு மனம் லேசாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால சந்தோஷம் உங்களுக்கு அதன் மூலமாக உண்டு. காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்க மனக்குறந்த காதலுடன் இன்றைய தினம் நல்ல ரொமான்டிக் உணர்வுகளை பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இருந்தாலும் உங்க காதலரை நீங்க ஹேண்டில் பண்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. உங்க காதலரை தெளிவாக புரிந்து கொள்வதன் மூலமாக மட்டும்தாங்க நீங்கள் வந்து நல்ல ஒரு ஆதரவு உங்க காதலருக்கு கொடுக்க முடியும். ஸோ அதனால தான் நீங்க பெஸ்ட் கப்பலாக மாற முடியும், பெஸ்ட் லவ்வராக மாற முடியும். அதனால உங்க காதலரை நீங்க புரிந்து கொள்வதற்கு என்ன பண்ணணும், உட்காந்து பேசணுங்க. பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மற்றதெல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சிறப்பாக தானாக அமைந்துவிடும். ஸோ நல்ல ஒரு புரிதல் தேவை காதல் வாழ்க்கையில், அது ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் கண்டிப்பாக காதல் வாழ்க்கை இருக்கிறதுங்க. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இன்னைக்கு ஆதாயமான ஒரு நாளாக அமையுதுங்க. முக்கியமான சில பொருட்கள் எல்லாம் வாங்கணும், பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா அதற்கு ஏற்ப நிதி நிலைமை உங்களுக்கு சௌகரியமாகவே இன்னைக்கு இருக்குங்க. அதனால மகிழ்ச்சியான திருப்தியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. உடல் ஆரோக்கியத்தில் நல்லாவே உங்களுக்கு சூப்பராக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே உடலை வந்து வருத்தி கொள்ளக்கூடிய வேலையெல்லாம் செய்யக்கூடாதுங்க. உடல் வலுவுக்கு மேலே எல்லாம் வெயிட்லாம் தூக்காதீங்க. ரொம்ப உடம்பு வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி ஒர்க் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் வேலைகளை வந்து பிரித்து போட்டுக்கோங்க. ரொம்ப ஸ்ட்ரெயின்ஃபுல்லான வேலைகள் நிறைய இருக்குது அப்படின்னாலும் அதை வந்து இன்னைக்கு இவ்வளோ செஞ்சுக்கலாம், மீதி நாளைக்கு செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு நீங்கள் பிரித்து வச்சுக்கிறது நல்லது. அதன் மூலமாக கொஞ்சம் உங்களோட உடல் ஆரோக்கியத்தை இன்னும் சிறப்பாக நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள முடியும். ஸோ அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இப்போ சின்ன சின்ன ஏதாவது உடல் தொந்தரவுகளுக்கு உங்களுக்கு வலி மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா அதற்கு தேவையான பரிசோதனைகள் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அந்த எண்ணத்தை நீங்கள் உடனடியாக செய்து விடுங்கள். அதன் மூலமாக இன்னும் சிறப்பான நல்ல ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிக்க முடியுங்க. இன்றைய தினம் உங்களது தொழிலில் உங்கள் கூட்டாளிகளை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். ஓய்வு நேரத்தில் தேவையில்லாத சிக்கல்களிலிருந்து நீங்கள் சிக்காமல் உங்களுக்கு பிடித்தமான இடங்களுக்கு போயிட்டு நீங்கள் இறை வழிபாடுகள் செய்யலாம் அல்லது பிக்னிக் போன்ற சின்ன சின்ன இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு உங்கள் நேரத்தை செலவிடுவதில் நல்ல சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும்.
இன்னைக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்களை வந்து திருமணம் செய்து கொண்டதற்காக உங்களது வாழ்க்கை துணை அதிகமான பெருமிதம் மற்றும் நல்ல சந்தோஷத்தை அடையக்கூடிய அற்புதமான ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு உங்கள் இல்லற வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நல்ல ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இல்லற வாழ்க்கையில் உங்களது வாழ்க்கை துணைக்கு தேவையானதை செய்து கொடுங்கள். நல்ல ஒரு ஆதரவு கொடுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்போது வேற லெவலில் உங்களுக்கு இல்லற வாழ்க்கை காத்திருக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது நல்ல பெனிஃபிட்டான ஒரு நாளாக உங்களுக்கு அமைதுங்க. நீங்கள் தேவையான உதவிகளை கண்டிப்பாக கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். வளர்ச்சி கூடும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு இரண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று மஞ்சள் நிறம், இன்னொன்று குங்குமப்பூ கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சொந்த பந்தங்கள் மூலமாக அனுகூலம் உண்டுங்க. குறிப்பாக தாய் வழி உறவினர்கள் மூலமாக அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்றி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. எப்பாடுபட்டாலும் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு கெத்து கூடுங்க. மனதளவில் இருக்கக்கூடிய அந்த இறுக்கங்கள் எல்லாமே குறையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பலதரப்பட்ட பிறமொழி பேசக்கூடிய மக்களுடைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீங்க. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துறையின் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. எந்த விதமான போட்டித் தேர்வுகளாக இருந்தாலும் மாணவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படும். உங்க பிள்ளைகளுடைய நலனில் அதிகமான கவனம் வேண்டுங்க. உத்தியோகத்தில் கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. தெளிவான ஒரு நாள். குழப்பங்கள் நீங்கும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.